Hi friends, welcome to Riya's Kitchen. இந்த வீடியோவில் கத்திரிக்காய் புளிக்குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு பேனில் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடுகு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் உளுந்து எடுத்துக்கோங்க. வெந்தயம் ஒரு 4-5 மட்டும் சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்ந்திங்கன்னா அது கசந்துரும். அதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டு தாளிச்சிடலாம். இப்போது கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கின உடனே ஒரு 4-5 பூண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துடலாம். இப்போ இதை நம்ம கலந்து விட்டுடலாம். இப்போ நான் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அந்த தக்காளியும் இதோடு சேர்த்துடலாம். இப்போது தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி வரணும். அதுக்காக நம்ம இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஓப்பன் பண்ணி பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம கத்திரிக்காவை ஆட் பண்ணிடலாம். நான் ஒரு 4 கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. நான் கத்திரிக்காய் நல்லா வதங்கி வரணுங்கிறதுக்காக கொஞ்சமாக ஆயில் விட்டு அதை மூடி வச்சுருக்கேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கொஞ்சம் நல்லா வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் கரம் மசாலா ஒரு ஸ்பூன், சில்லி பவுடர் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அப்புறம் குழம்புக்கு போடுற மசால் பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா நம்ம வதக்கி விட்டலாம். மசால் எல்லா கத்திரிக்காயிலையும் சேர்கிற மாதிரி நல்லா பரட்டி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணி அதில் சேர்த்துடலாம். அப்புறமா கொஞ்சம் நார்மல் வாட்டரும் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதை இப்போ நம்ம நல்லா கொதிக்க வைக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அப்போ தான் மசால் வாடையெல்லாம் போகும். பாருங்கள் எப்படி நல்லா கொதிச்சு வந்திருக்குன்னு. இதோட ஸ்மெல்லே ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ இதை கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். ரொம்ப சூப்பராக வந்திருக்குங்க. எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்ல டேஸ்டியாக நமக்கு கத்திரிக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு.